இப்போ வந்து நம்ம தங்கமயில இருக்கோம். ஆன்டிக் கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா சாக்கோ ஃபினிஷிங்ல இந்த கலெக்ஷன் இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. லக்ஷ்மி வச்ச மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க தங்கமயிலுக்கு விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி அழகழகான கலெக்ஷன் எல்லாமே இங்க வந்து இருக்கு. இந்த ஆஃபர்ல இப்ப ஜூலை மந்த் பூராமே உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. தங்கமயில வாங்குற ஒரு பத்து கிராம் தங்கத்துக்கு முப்பது கிராம் வெள்ளியா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நீங்க தங்கமயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. பாத்தீங்க அப்படின்னா ரெட் ஆன்டிக் கலெக்ஷன் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. டெம்பிள் கலெக்ஷன் ரொம்ப ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாவே லுக்காவும் இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கு நீங்க போடுறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆன்டிக் கலெக்ஷன் இது வந்து டெம்பிள் கலெக்ஷன் கூட சொல்லுவாங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. லக்ஷ்மி பதிச்ச மாதிரி இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆரம் கலெக்ஷன் எல்லாமே இங்க வந்து ஆஃபர்ல இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க பத்து கிராமுக்கு மேல நீங்க வந்து தங்கம் வாங்குனீங்க அப்படின்னா முப்பது கிராம் அளவுக்கு வெள்ளி, ஒவ்வொரு பத்து கிராமுக்கு மேல இருபது கிராம் வாங்குனீங்க அப்படின்னா அறுபது கிராம் அளவுக்கு வெள்ளியா இங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆஃபர் இந்த ஜூலை மந்த் பூராமே இங்க வந்து தங்கமயில இருக்கு. மறக்காம தங்கமயில வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இந்த ஆஃபர்ல தான் இப்ப போயிட்டு இருக்கு. இந்த ஜூலை மந்த்ல மிஸ் பண்ணாம வந்து வாங்கிக்கோங்க. தங்க சுடிதாருக்கும் சாரிக்கும் போடுற மாதிரி கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதெல்லாம் ஒன்றரை பவுன்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு பவுன்லயும் இருக்கு, ஒன்றரை பவுன், ஒன்னே கால் பவுன் எல்லாம் பாத்தீங்கன்னா அழகாவும் இருக்கு. லுக்கு வந்து சூப்பரா ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து சுடிதாருக்கெல்லாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து தங்கமயில அவைலபிளா இருக்கு. தங்கமயிலுக்கு விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் தான் பார்க்கணும். மறக்காம பாருங்க. ஏன்னா காப்பு கலெக்ஷன் பார்க்கலாம். இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு பவுன் ஆறு பவுன் இருக்க மாதிரி இருக்கு. ரெண்டரை பவுன் தாங்க. பார்க்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெண்டரை பவுன் ஒன்றரை பவுன்ல இருந்தே ஆரம்பிக்குது. பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு போடணும் அப்படின்னா இது பாத்தீங்கன்னா ஒன்றரை பவுன்ல இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. ஃபினிஷிங்கும் சூப்பரா இருக்கு. குழந்தைகளுக்கு ரொம்ப அழகா கியூட்டா இருக்கும். இது பாத்தீங்கன்னா அஞ்சு பவுனு பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம தங்கமயிலுக்கு வாங்க. ஆஃபரும் இப்போ போயிட்டு இருக்கு. வாங்குற பத்து கிராமுக்கு மேல வாங்குற ஒவ்வொரு தங்கத்துக்கும் முப்பது கிராம் அளவுக்கு ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க வெள்ளியா. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நீங்க தங்கமயிலுக்கு விசிட் பண்ணி பாருங்க. தங்கம் வாங்க வாங்க, தங்கமயிலுக்கு வாங்க.